அட கங்கையின் சாபத்தாலே பற்குணன்
மாயவா பரந்தாமா
இந்த காண்டிபன் உயிர் பிரிந்தது ஐயா என் தர்ம பூபான்.
கங்கை சாபமா?
சாபமா?
ஆமா ஆமா, இவன் பாட்டி கொடுத்த சாபத்தாலே தர்ம பூபான்
சாபம் நேரிட்டதா?
மாமா
பாட்டி உயிர் பிரிந்தது ஐயா தர்ம பூபான்.
என்ன பரந்தாமா சொல்றீங்க?
ஏய், நீயும் கொல்லல, யாருமே அவனை கொல்லல. அவனுடைய சாபம், கங்காதேவியினுடைய சாபம்.
அர்ஜுனுக்கு சாபமா?
ஆமா, கங்கா பார்த்திபனுக்கு பாட்டி தானே.
கங்காதேவி பாட்டி.
பாட்டி கொடுத்த சாபத்தால தான் பார்த்திபனோட உயிர் பிரிஞ்சது.
மாமா, அப்படி பாட்டி ஆகிய கங்காதேவி என்ன சாபம் கொடுத்து எதனால் பிரிந்தது?
மாயவா, எதுக்கு பேர பிள்ளைக்கு சாபம் கொடுக்கணும்?
புறவி பட்டை கட்டி விலாசம் கட்டி அஸ்வமேதத்துக்கு அனுப்பி முன்னாடி புரவி பின்னாடி அர்ஜுனன் வரான்னு அனுப்பிச்சிடும் இல்ல.
ஆமா ஆமா,
அந்த புரவி முதல் எங்க போச்சு தெரியுமா?
எங்க போச்சு?
சிந்து தேசம் போச்சு.
அங்கே
சிந்து தேசம் சைந்தவனுடைய அரண்மனைக்கு போச்சு.
சரி.
அஸ்வமேத யாகம் செய்கிறார் பாண்டவர்கள். புரவி வழி நடத்தக்கூடிய அர்ஜுனை அப்படி புரவி முன்ன போன உடனே சைந்தவனுடைய மகன் யாரு? சகாதேவை.
சகாதேவன்.
நம்ம அப்பாவை கொண்டவன் அர்ஜுனன் தான் இங்க அரண்மனைக்கு வராரு, நம்மளையும் கொண்டு விடுவாரு அப்படின்னு அந்த சகாதேவன் என்ன பண்ணான், போய் மஞ்சத்து மேல போய் கமந்து படுத்தான். அப்படியே அவன் உயிர் பிரிஞ்சிடுச்சு.
அட பார்த்திபனோடு மீது உள்ள பயத்தால
அட
அவன் உயிர் பிரிஞ்சு போயிடுச்சு.
உயிர் போச்சு.
சரி.
சரி.
அங்க அதற்கும் பிறகு ஒரு எங்க போச்சு?
எங்க?
நீலத்து மகாராஜன். நீலத்து மகாராஜனுடைய அரண்மனைக்கு போச்சு.
சரி
நீலத்து மகாராஜனுடைய பெண்ஜாதி யாரு? உளிமூக்கி.
சரி.
அந்த உளிமூக்கி யாரு? அக்னி தேவனுடைய பிள்ளை.
சரி.
யாரு? உளிமூக்கி அக்னி தேவனுக்கு பிள்ளை.
அக்னி தேவனுக்கு பிள்ளை.
ஆமா. அப்போ உளிமூக்கிக்கு நீலத்த மகாராஜனுக்கு 4 ஆண் மக்கள், 4
சரி.
பிள்ளைங்க.
ஆண் மக்கள், 4 ஆண் மக்கள் இருக்காங்க. தந்தையாகிய யாரு? அக்னி தேவன் இருக்கிறாரு. தன்னுடைய பலத்தால இந்த புறவி பிடிச்சி கட்டி அர்ஜுன எதுக்கலாம்னு புறவி பிடிச்சி கட்டிட்டாங்க.
சரி.
யாரு? உளிமூக்கி புறவி பிடிச்சி கட்டிட்டான்.
புலிமூக்கி.
புறவி பிடிச்சி கட்டிய பிறகு அர்ஜுனன் வர்றான். அவங்களோட யுத்தம் செய்வதற்காக பின்பலத்துக்காக எங்க போனான்?
அக்னி தேவன் மட்டும் போனான்.
எங்க அக்னி தேவட்ட படம் உளிமுக்கி.
ஆமா, உளிமுக்கி அக்னி தேவனை பின்பலத்து கூப்பிடுறான்.
தந்தையார்கிட்ட தந்தையார. ஆமா
அர்ஜுனுடைய புறவி பிடிச்சி கட்டிட்டோம்பா, அவரோட யுத்தம் செய்யணும் வாங்கப்பா அப்படின்னு அக்னி தேவன் கூப்பிட்டான்.
சரி
அப்ப அக்னி தேவன் என்ன செஞ்சான்? எனக்கு தக்கனுடைய வேள்வியை நான் சாப்பிட்டு எனக்கு மஞ்ச காமால் ஏற்பட்டு போச்சுமா, நான் அடல் காண்டாவனத்தை எல்லா வஸ்துக்களும் அங்க இருக்குது,
ஆமா.
இருக்குது.
அந்த அடல் காண்டாவனத்தை தகனம் பண்ணுனா எனக்கு வியாதி குணமாயிடும் அப்படின்னு ஏற்கனவே 18 முறை போய் பிடிச்சேன்.
சரி.
எதை?
அடல் கண்டவனத்தை.
காண்டாவனத்தை என்னால எரிக்க முடியல, என் வியாதியும் தீரல.
சரி. தீரல.
அதுக்கு பிறகு நாரதனுடைய வார்த்தை கேட்டு சுபத்தை திருமணம் செய்து வனபோஷனத்துக்கு வந்தாங்க, வனத்துடைய அழகை பார்க்க.
ஆ. அர்ஜுனை.
ஆமா, அப்போ ஆயன் அர்ஜுன் வந்திருக்காங்க.
ஆ.
முன்னாடி அர்ஜுனன் இருக்கான்ல, அவங்ககிட்ட போ அபயம் உழு அப்படின்னு நாரதன் அக்னி தேவன் கிட்ட சொல்ல.
ஆ. சரி.
அப்போ அக்னி தேவன் என்ன செய்தான்? பிராமண வடிவில் வந்து அபயம் அபயம்னு அர்ஜுனனுடைய காலில் விழுந்தான்.
சரி.
அக்னி தேவன்.
ஆ.
சரி.
அபயம் அபயம்னு அக்னி தேவனுடைய காலில் விழுந்தான்.
சரி.
காலில் விழுந்து உன்னை ஆதரிக்கிறேன், உனக்கு என்ன வேணும் அப்படின்னா, அந்த காண்டாவனத்தை தகனம் பண்ணணும் அப்படின்னா, சரி பிடிச்சிக்கோ அப்படின்னு சொன்னா அக்னி தேவன் பிடிச்சிக்கிட்டான்.
ஆ.
அபயம் வந்து ஆதரிக்கணும்ல.
ஆமா.
அங்க கதிகால ஆசிரம் போட்டான்.
காண்டிப.
காண்டி இப்ப எங்க அழகு காண்டாவனம் பூரா கதிகால ஆசிரம் போட்டான்.
சுத்தியும். சரி.
கதிகால ஆசிரம் போட்டு அதுல கூடிய மிருக மின்னைகள் எதுவும் போகாம வேலி அமைச்சு விட்டான்.
ஓ,
மிருக ஜாதிகள்லாம் வெளியே போகாத அளவுக்கு.
ஏன்னா அபயம்னு ஆதரிக்கணும்னு சொல்லி விட்டோம், இதுக்கெல்லாம் பசுமையரம் கொடுக்கணும் இல்ல. அதுக்காக கதிகால ஆசிரம் போட்டு வேலி அமைத்து இருக்கப்பட்ட வஸ்துவெல்லாம் எரி விட்டான். அதனால்தான் அந்த அச்சுவஜனங்க கூடிய பாம்பு கேச்சரி மார்க்கமா பறந்து அங்குதேசாதிபதி கர்ணகட்டு போய் அவையும் விழுந்தது.
ஒரே ஒரு பாம்பு மட்டும்.
அதுக்கு பிறகு அவனுடைய வியாதி குணமாகி போச்சு.
சரி.
சரி.
அந்த வியாதி குணமானதுக்காக தான் முறியாத வில்லு மூயாத அம்பராதோனி காண்டிபத்தை அவனுக்கு பரிசா கொடுத்த நான்.
யாரு? அக்னி பகவான்.
அக்னி பகவான் காண்டிபத்துக்கு நான் பரிசா கொடுத்தேன்.
காண்டாவனத்தை தகனம் செய்த.
தகனம் செய்த ஒரே காரணத்துக்காக தான் நான் காண்டிபனுக்கு பரிசா அந்த முறியாத வில்லு மூயாத அம்பராதோனி.
சரி.
ஆ.
அந்த வில்லு எங்க இருந்தது? பெருமாக்கிட்ட 60 ஆண்டு காலம் இருந்தது.
சரி.
அதுக்கு முறை பெருமாவுக்கு நான் உபகாரம் செஞ்சேன்னா எனக்கு கொடுத்தான் அந்த காண்டிபம். அந்த காண்டிபத்தை நான் அர்ஜுனு கொடுத்தேன். அப்பேர் கொடுத்த புண்ணியமா நீ புறவை பிடிச்சி கட்டி விட்டா பிறந்த இடத்துக்கும் புகுந்த இடத்துக்கும் நீ ஒரு தலை கொல்லி என் முகத்துல முடிக்கா ஓடி போன்ட்டான்.
அப்படின்னு தந்தையார் உளிமுக்கி துரத்திட்டாரு.
துரத்திட்டாரு.
சரி.
அதுக்கும் பிறகு அர்ஜுனுக்கு இவங்களுக்கு யுத்தம் வந்தது. புருஷனும் செத்தான், 4 பிள்ளைகளும் எத்திச்சு, 4 எத்திச்சு.
உளிமையோட பிள்ளைங்க. சரி.
அர்ஜுனன் கொண்டுட்டான். இவன் விதவை கோலத்தோட முக்காடு போட்டுக்கிட்டு எங்க போனான்? கங்கைக்கு போனான்.
உளிமுக்கி.
கங்கைக்கு போனான்.
சரி.
கங்கைக்கு போனா கங்காதேவி காலில் அடி போடல படும்.
ஆமா, வந்து காலில் படும். ஆமா.
படும்போது என்ன பண்ண, அடி கருமக்காரி, அடி சண்டாளி, பஞ்சமா பாதகி, என் கால வந்து உழுவுற பாரு கருமக்காரி அப்படின்னு கங்கை திட்டுறான்.
யாரு ஒளிமுக்கி
புளிமூக்கி.
உளிமூக்கி கங்கை திட்டும் போது என்னம்மா கங்கையில வந்து தீராத வினை, யாரும் செய்யாத பாவமா இருந்தாலும் கங்கையில 3 நாள் தொலைஞ்சு போயிரும்னு என்ன நாடி வருவாங்க புனித நீராட, நீ போய் என்ன கருமக்காரி அவளே விழுந்து திட்டியே, உனக்கு இது பரவாயில்லையா, உனக்கு தர்மமா அப்படின்னு கேட்டுக்க.
நிந்திச்சு பேச.
இந்த கருமக்காரி தான் அப்படின்னா இப்ப எந்த விதத்துல நான் கருமக்காரி அப்படின்னு கங்கா தேவி கேட்கறான்.
ஆ ஆ சரி.
சரி.
யார? உளிமூக்கிய கேட்கும் போது அப்படி இல்லாதியா, நீ ஒரே பையன் பீஷ்மர், ஒரே பையன் பாரத போர்ல 10ஆம் நாள் தன் பேர புள்ள கையாலே மூர்த்தி ஆக்கிட்டான, நீ நல்லவளா, நீ கருமக்காரி? கருமக்காரி தான்.
பாத்துட்டு இருந்தல.
ஒரே பையன் சொந்த பேர பிள்ளை பாரத போர்ல 10ஆம் நாள் யுத்தத்துல அவன் அம்பு படுக்கை கட்டி சரக்குடங்கு பட்டி படுக்க வச்சுட்டான்.
ஆமா.
அப்ப நீ கருமக்காரி தானே அப்படின்னா, அப்படியா, என் பேர பிள்ளைய என் மகனை கொள்வது அவன் பேர பிள்ளை தானே, என்னைக்கு பாரு அவன் மகன் கையாலே அவன் உயிர் பிரிய கிடவுன்னு சாபத்தான் சாபத்தை கொடுத்துட்டான்.
கங்கை.
கங்காதேவி என் கணவர் மேல சாபம் கொடுத்துட்டான்.
சாபத்தை கொடுத்துட்டான். அதனால்தான் நாகக்கண்ணி பாதாள உலகத்துல இருந்து வந்தவ இதை சொல்றது கேட்டு காது கொடுத்து செவிப்பட கேட்டா,
ஆமா.
கங்கையும் உளிமுக்கி.
இது கங்கையினுடைய சாபத்தால அர்ஜுனோட உயிர் பிரியும், நீங்களும் அழுவுறீங்க பத்தி கங்கா தேவி நீ நாகக்கண்ணி அழுகுறாளா?
நாக்கடி அளவுல
இல்ல, சும்மா எங்களோட உக்காந்துட்டு தான் இருந்தா.
அவன் திருட்டு ஓடி அழுவ மாட்டாங்க.
வந்துட்டாப்பா, வந்துட்டா வந்துட்டாயா வந்துட்டா.
அவன் நீலு கண்டுபிடிக்கிறவன்.
இப்ப எல்லாம் அழுவுறீங்க, நாகக்கண்ணி அழுதாளா?
அவன் அண்ணா, அவ கண்ணுல இருந்து ஒரு படி தண்ணி வரலன்னா.
நாக்கடி அளவுல
அப்ப உண்மை தெரிஞ்சது.
எப்படிமா வரும்? உண்மை தெரிஞ்சதுனால மௌனமா இருக்க, யாருக்கும் சொல்லாம இருக்க. கங்கையினுடைய சாபத்தின் பிரகாரம் அர்ஜுனுடைய உயிர் பிரிவுன்னு அவளுக்கு தெரியும். அதனால நாகக்கண்ணி அழுவல. அதனால சாபத்தால் தான் உன் உயிர் பிரிஞ்சது தவிர்த்து யாரும் நீ கொல்லல, யாரும் கொல்லல. சாபத்தின் பிரகாரம் விதி முடிஞ்சு போச்சு.
மாயவா, அப்படியே கங்கையினுடைய சாபத்தின் பிரகாரம் காண்டிபனுடைய உயிர் பிரிந்திருந்தாலும் 18 நாள் பாரத போர்க்களத்திலே பரந்தாமனுக்கு துணையாக இருந்த 18 அக்ரோணி சேனைகளை கொன்று முடித்த இந்த பார்த்திபன் இப்ப மண் மீது சாய்ந்து இருக்கா. இவரை உயிரை காப்பாற்ற ஏதோ ஒரு வழியும் இல்லையா?
டக்குன்னு போட்டு கொண்டா
வழி இருக்கு.
என்ன செய்ய வேண்டும்?
போடும்.